பெரும் மதிப்பிற்குரிய நூல்காஞ்சி யூடியூப் அன்பர்கள் அனைவருக்கும் கோவை திருக்குறள் சிந்தனையாளர் எஸ் பொன்னுசாமியின் பணிவான வணக்கம். இன்று அபிராமி பட்டர் அருளிய அபிராமி அந்தாதியில் கடந்த பதிவில் சந்திப்பவர் கிளிதாம் எம்பிராட்டினின் தன்னழியே என்ற பாடலுடன் முடித்திருந்தேன். இப்பொழுது தன்னளிக்கு என்று முன்னே பல கோடி தவங்கள் செய்வார், மண்ணளிக்கும் செல்வமோ பெறுவார், மதிவானவர்தம் விண்ணளிக்கும் செல்வமும் அழியா முத்தி வீடுமன்றோ, பண்ணளிக்கும் சொல் பரிமள யாமளை பைங்கிளியே என்று அபிராமி பட்டர் அவர்கள் குறிப்பிடுகிறார். கிளி போன்ற இனிமையான இசையை எழுப்பக்கூடிய சொல்லினை உடைய அன்னையே அபிராமி தாயே, அடியார்கள் உன்னை தொடர்ந்து வழிபட்டு கொண்டு வருகிறார்கள். அப்படி வழிபட்டு கொண்டு வருகின்றவர்கள் இந்த உலகத்தினுடைய செல்வங்களை மட்டுமா பெறுவார்கள்? இல்லை, இந்திரன் ஆட்சி செய்யக்கூடிய அந்த போகத்தையும் வானுலகத்திலே உள்ள முக்தியாகிய அழியாத செல்வத்தையும் பெறுவார்கள் அன்றோ அல்லவா அபிராமி தாயே, உன்னை வழிபடுகின்றவர்களுக்கு இத்தகைய செல்வ சிறப்புகள் கிடைக்கும் என்று இப்பாடலிலே குறி குறிப்பிடுகிறார். அடுத்த பாடலில் கிளியே கிளைஞர் மனத்தை கிடர்ந்து கிளர்ந்து ஒளிரும் ஒளியே, ஒளிரும் ஒளிக்கு இடமே எண்ணில் ஒன்றுமில்லா வெளியே வெளிமுதல் பூதங்களாகி விரிந்த அம்மே, அழியேன் அறிவு அளவிற்கு அளவானது அதிசயமே என்று குறிப்பிடுகிறார். இந்த பாடலில் அபிராமி பட்டர் அவர்கள் அன்னையை கிளியே அபிராமி தாயே என்று போற்றுகிறார். அப்படி போற்றுகின்றவர்கள் அடியார்களுடைய உள்ளத்திலே கிளர்ந்து எழக்கூடிய நீ ஒளியாக இருக்கின்றாய். அப்படி கிளர்ந்து எழுகின்ற ஒளியானது நிலைத்து இருக்கக்கூடிய தன்மையினை உடையவளும் நீயே. அப்படிப்பட்ட அபிராமி தாயே, அடியேனாகிய என்னுடைய சிற்றறிவுக்கு நீ எட்டுமாறு எளிதாக வந்து அருள் வழங்கியதுதான் ஒரு வியப்பிற்குரியது என்று குறிப்பிடுகிறார்.
அடியேன் அறிவிற்கு என்று குறிப்பிடுகிறார். அபிராமி பட்டர் இந்த இடத்திலே தன்னை சிற்றறிவுக்கு உடையவன், ஆனால் அபிராமி தாய் வந்து தன்னை வழிபட்டதனால் எனக்கு அருள் புரிகிறார் என்று குறிப்பிடுகிறார். அடுத்த பாடலில் அதிசயமான வடிவுடையாள் அரவிந்தம் எல்லாம் துதி செய்ய மான துதி செய்ய மானன சுந்தரவள்ளி துணை ரதி என்று அந்த பாடலை குறிப்பிடுகிறார். பதிசெய்யமானது அபசியமாக முன் பார்த்தவர்தம் மதிசெய்யமாக அன்றோ வாம பாகத்தை வவ்வியதே என்று குறிப்பிடுகிறார். இந்த பாடலிலே அபிராமி பட்டர் அவர்கள் இதுவரை சொல்லுகிறாத ஒரு செய்தியை குறிப்பிடுகிறார். அபிராமி அன்னை அதிசயமான அழகுடையவள், மலர்கள் எல்லாம் துதிக்கக்கூடிய, போற்றக்கூடிய அல்லது வணங்கக்கூடிய அழகிய வெற்றியுடைய முகத்தை உடையவள், கொடி மின்னலை போன்றவள். இத்தகைய அபிராமி அன்னை முன்னொரு நாள் இறைவன் தன்னுடைய கணவராகிய இறைவன் மன்மதன் உடைய வெற்றிகளை எல்லாம் ஒழிப்பதற்காக தன்னுடைய மூன்றாவது கண்ணை, நெற்றி கண்ணை திறந்து பார்த்தார். பார்த்தவுடனே மன்மதனின் வெற்றிகள் எல்லாம் தோல்வியாக அடைந்து விட்டது. அத்தகைய சிறப்புடைய இறைவனினுடைய ஆற்றலை அபிராமி அன்னையானவள் அதனை அந்த ஆற்றலை குழையச் செய்து அவரிடத்திலே இடபாகத்தை கவர்ந்து கொண்ட வெற்றியுடைய தேவி என்று குறிப்பிடுகிறார். இந்த பாடலில்தான் அபிராமி அன்னை இறைவனுடைய இடப்பாகத்திலே அமர்ந்திருக்கிறாள், வெற்றியுடைய தேவி என்று இந்த பாடலிலே குறிப்பிடுகிறார். அபிராமி அன்னை அழகுடையவள் என்று குறிப்பிடுகிறார். மலர்களெல்லாம் துதிக்கக்கூடிய வெற்றி அமைந்த முகத்தை உடையவள் என்று குறிப்பிடுகிறார். மின்னலை போன்ற கொடி உடையவள் என்று குறிப்பிடுகிறார். இத்தகைய அதிசயமான அபிராமி அன்னை எனக்கும் எளிதாக அருள் புரிகிறார் என்று கூறுகிறார். இது போன்ற செய்திகளை உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று சொன்னால் நூல் காஞ்சி யூடியூப் சேனலை Subscribe செய்வதுடன் பிறருக்கும் நீங்கள் பதிவு செய்யுமாறு அன்புடன் வேண்டுகிறேன். அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
சிறப்பு சிறப்பு சிறப்பு.
மூணு பாட்டு.